குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த நடைபெறுகின்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கின்றன வேலையே பயிரை மெய்வதை போல ஒரு செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களையும் படிக்கின்ற சிறுமைகளுக்கு ஆசிரியர் தான் பாதுகாப்பு என்று பெற்றோர்கள் எண்ணி தங்களுடைய பெற்றெடுத்த குழந்தையை கல்வி கற்பதற்கு பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள் எண்ணி பார்த்து செயல்படுத்த வேண்டும் ஒரு சில ஆசிரியர்கள் செய்கிறார்கள் அனைவரும் இந்த அரசு பெண் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளே ஆசிரியர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி இனி காலத்தில் சிறுமைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு எவ்வித பாலில் வன்கொடுமைக்கு ஆளாகாமல் அவளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே வேண்டுகோளாக வைக்கின்றேன் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய பெருநகரம் சென்னை என்று பெயர் பெற்றது கோயம்புத்தூர் நகரம் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் நாம் பெயர் பெற்றோம் ஆகவே இன்றைக்கு பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதும் தொடர்கதையாக இருக்கிறது இதற்கு அந்த அரசு முற்றுப்புள்ளி வைத்து தகுந்த பாதுகாப்பு சிறுமைகளுக்கும் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பல்வேறு திட்டங்களை பெண்களுக்கு பெண்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய பாதுகாப்புக்காக அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது பெண்களை பெண்களின் உரிமையை காத்தவர் இதய அம்மாவர்கள் பெண்களின் பெண் விடுதலை பெண்களின் பாதுகாப்பு பெண்களுக்கான சமூக பொருளாதார மேம்பாடு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் இன்றைக்கு பெண் குழந்தை பிறந்தால் எதிர்காலத்திலே குடும்பம் பாதிக்கப்படும் என்று பிறந்தவுடன் கள்ளிப்பால் கொடுத்து கொடும பெண் குழந்தையை செய்கின்ற அந்த செயலியிலிருந்து பெண் குழந்தையை தடுத்த பெருமை இதை நீங்கள் புரட்சி தலைவி அம்மாவுகளை அதற்காக தொட்டில் குழந்தை திட்டத்தை தமிழகத்திலே உருவாக்கி பல பெண் குழந்தையை காப்பாற்றியவர் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மாவை அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் மகப்பேறு உதவி திட்டம் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம் பெண்களுக்கான உடல் எடை பரிசோதனை திட்டம் மகளிர் குழு திட்டம் அம்மா இருசக்கர வாகனம் அம்மா குழந்தைகள் நல பரிசு பெற்றகம் பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை திட்டம் அம்மா மகப்பேறு சஞ்சீவி திட்டம் மற்றும் அம்மா மறுக்கணி திட்டம் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இப்படி பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்த புரட்சித்தலை புரட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெண்மணி விருதுகள் தான் நிறைய பெண்களுக்கு கொடுத்தார்கள் இப்படி பல வகையிலும் பெண்களுக்கு உதவிகரமாக இருந்த அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழக அரசு என்பதை நேரத்திலே இதேயும் அம்மா தலைவா பிறந்தநாள் நாங்கள் நினைவு கூர்ந்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் பிறந்தநாளை ஒட்டி சென்னை ராய்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது இதனைத் தொடர்ந்து பேசிய அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது தொடர்கதியாகி வருவதாக தெரிவித்திருக்கிறார் தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை அதிகரித்திருப்பதாகவும் அவர் குற்றம் இருக்கிறார் தமிழகத்தில் சிறுமி முதல் மூதாட்டி வரை அனைவரும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வருகின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் பெண் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது தொடர்கதியாகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் இருக்கிறார் மேலும் தமிழகத்தில் சிறுமி முதல் மூதாட்டி வரை அனைவரும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார் பெண் குழந்தைகள் படிக்கின்ற பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார் தொடர்ந்து நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்